வணக்கம், seetha's pages. இன்னும் சில நிமிடங்களில் பிக்பாஸ் ஃபினாலே துவங்க இருக்குது. ஸோ எல்லாம் லீக் ஆகிட்டே இருக்குது. யார் ஃபைனலிஸ்ட், யார் ஃபஸ்ட் ரன்னர் அப், யார் செகண்ட் ரன்னர் அப் அப்படின்னு வந்துகிட்டே இருக்குது. யார் எலிமினேட் ஆனாங்க, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வெளியில் வந்துகிட்டே இருக்குது. எல்லோரும் சொல்கிறது வந்து என்னென்னா, பவித்ரா வெளியில் போயிட்டாங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரயான் போயிட்டு தான் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து யார் ஃபஸ்ட்டு ரன்னர், யார் வின்னர் அப்படின்ற பொழுது முத்துவும் சௌந்தர்யாவும் தான் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஷால் வந்து தேர்ட் பிளேஸ் தான். ஸோ முத்துவும் சௌந்தர்யாவும் நின்றுட்டு முத்து தான் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஃப்க்கு மேலே மார்ஜின் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸில் முத்து ஜெயிச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முத்து ஜெயிச்சது நமக்கு எல்லாருக்குமே சந்தோஷம்தான். முத்து ஜெயிச்சிருந்தது நிச்சயமாக நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பையன், நம்ம வீட்டு பையன் ஒருத்தர் ஜெயிச்ச மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ப்ளஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற ஒரு விஷயம், நான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமான பையன், ப்ளஸ் எல்லாருக்கூடயும் நல்லா மிங்கிள் ஆகி எல்லாருக்கூடயும் நல்லா ஃப்ரீயாக பழகுறாரு. ஆனால் அவருக்குன்னு ஒரு சில கொள்கைகள் வச்சுட்டு அது முன்னேற்றத்துக்கான படிகளாக வச்சுட்டு வராரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படிப்பட்டவங்க தான் வின்னராக வரணும் தான் நம்ம முதல்லேருந்து நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி வின்னராக இருக்காரு. அதே மாதிரி சௌந்தர்யாவை பொறுத்தவரையில் நான் அந்த வீட்டு ஒரு செல்ல குழந்தை மாதிரி தான் பார்த்தேன். ஒரு பக்கத்தில் ஆள் இருந்தாங்கன்னா தைரியமாக நிறைய இடங்கள்ல பேசியும் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குரல் கொடுத்தும் இருக்காங்க. ஸோ அவங்க செகண்டாக வந்திருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இங்கே ஓட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டிங் எப்படின்னா ஸ்ப்ளிட் ஆகிருக்கு, நிறைய ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. முத்துக்கு ஒரிஜினலி முத்துக்கு நல்ல ஓட்ஸ் இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கு அவங்களுக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கான நிறைய எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? வீட்டில் இருக்கிற பாட்டிலேருந்து பேத்தி வரைக்கும் எல்லாருக்கும் சௌந்தர்யாவை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஓட்டுகள்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அடுத்ததாக விஷால் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல்ஸில் வர்றதுனால விஜய் டிவி சப்போர்ட்டும் இருக்குது, விஜய் டிவி ரசிகர்களோட ஓட்ஸும் அவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இன்னும் இருக்கிற ஓட்டு என்னென்னா இவங்க ஓட்டெல்லாம் இருக்குது. சத்யா, ஜெஃப்ரி, அந்த மாதிரி ஒரு கேங் இருக்காங்க இல்லையா, அருண், இவங்க எல்லாருடைய ஓட்டுமே அவருக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. பட் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஜாக் வந்து ஒரு பெரிய ஓட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா ஜாக் வந்து எவ்ரி டைம் அவங்க நாமினேட் ஆகி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஓட்ஸ் அப்படியே தான் இருந்திருக்கு. இவருக்கேன்னு ஒரு ஓட்டு இருக்குது, ரயானுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி பவித்ராக்குன்னு சில ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. பட் ரயானுக்கும் சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனுக்கும் ஜாக்குடைய ஓட்டு பிரிஞ்சு போச்சு. 3 பேருக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். யாரும் ஃபோக்கஸ்டாக ஒருத்தருக்கு கொடுத்துருந்தா அந்த ஒருத்தரை ஜெயிக்க வச்சுருப்பாங்க. எல்லாம் இந்த 3 பேருக்கும் கலந்து விழுந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜாக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரயான் அண்ட் சௌந்தர்யா ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் பிரிஞ்சிருந்தால் கூட பிரிஞ்சிருக்கலாம், சொல்ல முடியாது. முத்து வந்து ஃபைனலாக முத்து ரொம்ப ஃப்ரெண்டானார். ரயான் வந்து அந்த ஃபோட்டோஸை பார்க்க போகும்பொழுது ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தார். அதே மாதிரி சௌந்தர்யா ஒரு இடத்துல ரவிக்கிட்ட உட்காந்து பேசும்போது வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல இவங்க சொல்லி சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் நிறைய இடங்கள்ல Jack we miss you miss யூன்னு சொல்லிகிட்டே இருந்தார். அவர் மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருக்குமே எல்லா இடங்களையும் பார்க்கும்போது ஐயோ இதில் ஜாக் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், ஐயோ இதில் ஜாக் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தான் நமக்கு தோணிகிட்டே இருந்தது. அந்த ஒரு ஒரு ஏவியும் அவங்க போடும்பொழுது, வீட்டில் நடந்த ஏவிஸ் எல்லாம் போடும்போது நமக்கே கஷ்டமாக இருந்தது, இவ்வளோ தூரம் வந்துட்டு இதெல்லாம் பார்க்காம போயிட்டாங்களேன்னு. அங்கே எனக்கு பிக் பாஸ் மேலே ரொம்ப வருத்தமும் இருந்தது. அவங்க எவிக்டட்னு சொல்லிட்டீங்க, கேமில் இல்லை, அப்புறம் வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா, அருண் ஏதோ ஒரு காரணத்துக்காக வரல, இவங்கள அனுப்பியிருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் எனிவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதில் என்னவோ சொல்கிறாங்க, ஜாக்குக்கு வந்து தனி என்ட்ரி கொடுத்தாங்க, ஜாக்குடைய ஏவியை அங்கே டிஸ்பிளே பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணியிருந்தா உண்மையிலேயே நெக்ஸ்ட் டைம் பிக் பாஸ் 9க்கு வந்து நிறையவே ரசிகர்கள் இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை நீங்கள் பண்ணலைன்னா ஒரு குறிப்பிட்ட ஃபேன்ஸுடைய திருப்பியும் பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ளே எழுது. ஏன்னா ஜாக்கை வந்து வெறித்தனமாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ரசிச்சுட்டு இருக்க பெரிய கூட்டம் இருக்குது. அது வந்து அவங்கள எவிக்ட் பண்ணதே அன்ஃபேர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமாவது மஞ்சரி அண்ட் தீபக்காவது நமக்கு மக்கள் ஓட்டு அடிப்படையில் போயிட்டாங்கன்னு சொன்னதுனால நம்ம அதுக்கு மேலே பேச முடியல. பட் ஜாக் வந்து மக்கள் அனுப்பவே இல்லை அப்படின்னும் பொழுது ஒரு அன்ஃபேர் கேமில் அவங்க போயிட்டாங்கன்றது வந்து அவங்களா விருப்பப்பட்டு போல, அவங்கள விருப்பப்பட வச்சு உள்ளே தள்ளிட்டாங்கன்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை வந்து மறக்கடிக்கிறதுக்கு நீங்கள் ஜாக்குக்கு ஒரு தனியான ஒரு ரிசப்ஷன், தனியான ஒரு அந்த ஏவியை எல்லார் எதிர்க்கையும் போட்டு காமிச்சிங்கன்னா அதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஸோ நிறைய டான்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. ஸோ ஃபினாலேயை பார்ப்போம், பார்த்துட்டு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.